அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் சிமிலி ரெசிபி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் கருப்பு கவுனி எடுத்திருக்கேன். நல்லா பொரியல் அளவுக்கு வறுத்துக்கணும். 4 ஏலக்காய் சேர்த்து இது ரெண்டுமே சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அரை கப்பு எள்ளு, கால் கப்பு வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி இதுவுமே அந்த மாவு கூட நல்லா சேர்த்துக்கலாம். அரை பத்த அளவுக்கு தேங்காய் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கடாயில் வந்து நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதையும் அரைச்சி வச்ச மாவு கூட சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு தேன், அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா கலந்து நல்லா கெட்டியான பதத்தில் உருண்டை பிடிக்கணும். நல்லா சூப்பராக வந்திருக்கு. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இட்லி தட்டில் ஒரு ஒரு குழிலையும் ஒரு ஒரு லட்டை வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். சிமிலி ரெடி. அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.